நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ ராஜேஸ்வரியையும் ரஞ்சிதாவையும் அடிச்சு வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பண்ண பிராடுத்தனம் எல்லாமே தெரிய வந்துருச்சு. ஆரம்பத்துல நம்ம மல்லிய பத்தி ரொம்பவே தப்பு தப்பா பேசி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே உண்டு பண்ணிடுறாங்க. கடைசியில இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தனியா பேசிட்டு இருக்காங்க. அதாவது மல்லியை வந்து இப்போ எப்படி வசமா சிக்க வச்ச பாத்தியா, அந்த அரவிந்த் வந்து இப்போ என்னமோ அவன் வந்து கேஷுவலா தான் பேசிக்கிட்டு இருந்தான். ஆனா அங்க நடக்கிற எல்லா சீனையுமே மாத்தி பேசி அப்படியே அசத்திட்டீங்களே பெரியம்மா, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? அது மட்டும் இல்லாம இப்போ மல்லி இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி விஜய் மாமாவே வந்து இப்போ என்ன சொல்வாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எல்லாமே நல்லபடியா நடந்துடுச்சு, இதுக்கப்புறம் நமக்கு ரூட் கிளியர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரத்தில் தான் வந்து இப்போ என்ன இல்ல ரஞ்சிதா, நமக்கு ரூட்லாம் கிளியர் ஆகல, ஆனா நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், அந்த விஷயத்தை வந்து இப்போ என்ன கேட்டு நீ வந்து இப்போ என்ன ஷாக் ஆயிடக்கூடாது. அது மட்டும் இல்லாம நான் வந்து இப்போ என்ன உன்னோட நல்லதுக்காகவும் தான் சொல்றேன், என்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன். நான் வந்து இப்போ என்ன உனக்காக மட்டும் விஜயை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கல, அதுல இன்னொரு ஒரு பிளானும் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதை கேட்டதும் ரஞ்சிதாவே பயங்கர ஷாக்கு. இதுல விஜய் பயங்கர ஷாக் ஆகி கடைசியில ரியாக்ஷனை வந்து இப்போ என்ன கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு அவங்க அக்கா சொல்றதை எவ்வளோ கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே நல்லாவே தெரியும். அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதாவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியும் பேசிட்டு இருக்கிறத கேட்டு பயங்கர ஷாக்குறாங்க. அதுலயும் இந்த ராஜேஸ்வரியோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ ஆசைப்பட்ட மாதிரி விஜயை வந்து பார்த்தீங்கன்னா நீ கல்யாணம் பண்ணிக்கோ, பிரச்சனை கிடையாது. ஆனால் விஜயோட சொத்து பூரா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேருக்கு வரணும். அதாவது பூரானா எல்லாமே கிடையாது, பாதி சொத்து வந்து பார்த்தீங்கன்னா என் பேருக்கு வரணும். அதுக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடுத்து என்ன வேலையோ அதை வந்து பார்த்து அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மாற்றி விட்டேன்னா போதும், அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்களுக்குள்ள டீல் போட்டுக்கிறாங்க. அந்த டீல்னால வந்த பிரச்சனை தான் இது எல்லாமே. என்னடா அது ராஜேஸ்வரியோட இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சைடு வாங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம விஜய்க்கு தெரிய வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.